அம்மா வந்து நான் டவுனுக்கு கூட்டிட்டு போய் மீனாவுக்கு பிடிச்ச மாதிரி படவ எடுத்து கொடு சரி நான் ஆமாடா இந்த ஊர் கண்ணே படுற மாதிரி உன் கல்யாணத்தை உங்க அண்ணா நடத்த போறான் இந்த பாரு ஏ மருமக கல்யாண புடவ மாதிரி இந்த ஊர்ல ஒருத்தி கூட கட்டி இருக்க நீ போய் ஐயருக்கு சொல்லிட்டு வந்திருப்பா அப்பா என் கல்யாணத்துக்கு இந்த ஐயருக்கு எல்லாம் யாரும் தேவையில்லை நீங்களும் அம்மாவும் தாலி எடுத்து கொடுக்குறீங்க நான் மீனாக்கிறதுல கட்டுறேன் எப்படி சொல்றா ஏன் தம்பியாச்சே ஆச்சு அப்படிதான் சொல்லுவான் விஜய் நேரமாச்சு கிளம்புங்க அம்மா அப்பா போய் கல்யாண வாலாம் கவனிச்சு வந்துரும் பா பாப்பா பாப்பா என்னம்மா இத்தனை படம் எடுத்து போட்டிருக்கா ஒண்ணு கூட புடிக்கலையா இருங்க ஐயா அவசரப்படுறீங்களே என் புள்ளைக்கு கல்யாண ஐயா என் மருமகன் நேரத்துக்கு ஏத்த மாதிரி நான் தேட வேண்டாம் பொம்பளை மட்டும் திருப்தி படுத்தவே முடியாதயா என்னத்த திருப்திப்படுத்த முடியாது இப்படி எல்லாம் ஒழிச்சு எங்க பாப்போம் இதுலதான் சருகை நிறைய இருக்கு ரொம்ப அழகா இருக்கு பிடிச்சிருக்கையா உங்களுக்கு அப்புறம் என்ன இதே எடுத்துருவோம் இதையே குடுத்துருங்க ஐயா அப்ப ராசா போவமா கொஞ்சம் இருங்கம்மா உங்களுக்கு மங்களகரமா இருக்கும் இதை கட்டிக்கிட்டு அப்பா பார்த்து பாண்டி கல்யாண மண்டபத்துக்கு போனேன் ரெடி பண்ணிட்டியா என்ன டவுனுக்கு போன உங்க ஆத்தாலும் தம்பி இன்னும் வரல மண்டபத்துல சமையலுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டீல என்ன பாண்டி நான் பாடி கேட்டுக்கிட்டு இருக்க நீ பேச அம்மாடி ஒரு பொண்ணுக்கு சொத்து சொகை எல்லாமே அவளோட பூவும் போட்டுந்தாமா அவ சுமங்கலியா கடைசி வரைக்கும் வாழ்றதுதான் பெரிய கொடுப்புன ஐயா நிறைஞ்ச மனசோட குங்குமம் கொடுங்க நான் எவ்வளவோ சொல்லி கேட்காம உன் மூத்த புள்ள தம்பி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கான் என் தங்கச்சிக்கு நான் சீதனம் கொடுக்க வேண்டாம் அதான் இது அத்தா நாளைக்கு காலையில இந்த தாலி உன் கழுத்துல ஏற போகுது என் மகன் செந்தூர பாண்டி போட்ட சபதம் ஜெயிக்க போகுது வீட்டுல யாராவது செத்துட்டா அந்த வீட்டுல ஒரு வருஷத்துக்கு எந்த நல்ல காரியமும் நடக்காது பெருசு தெரியும்ல கல்யாண வீட்ட எழவு வீட மாத்திட்டு போறேன் இப்ப உன் புள்ள உனக்கு கருமாதி பண்றானா தம்பிக்கு கல்யாணம் பண்றானு நடராஜ் தலைவரே வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துறேன் எல்லாத்தையும் பாத்துல போயிட்டு சரி தம்பி அப்பா என்னப்பா இது என்ன அந்த பொண்ணம் வந்து என்ன குத்திட்டு போயிட்டாப்பா பாண்டி எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பா

என் மருமக கழுத்துல தாலி ஏறினதுக்கு தான் உங்க அம்மா கழுத்துல இருக்கிற தாலி ஏற எனக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பா இறங்குமா வாங்க சீக்கிரம் வாங்க நல்ல நேரத்துக்கு மண்டபத்துக்கு போகணும் பாண்டி என்னப்பா இங்க இருக்க மண்டபத்துல கல்யாணத்துக்கு வேண்டியா பாலம் நடந்துக்கிட்டு இங்க பாத்தியா என் மருமகளுக்கு ஏன் தாலி மாதிரியே அவளுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன் இங்க வர ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு என்னப்பா மொத முத பாக்குற மாதிரி இப்படி பாக்குற ஒண்ணுமில்லமா பூவும் நெத்தியில பொட்டுமா உங்களை பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா இந்த பூவோடையும் பொட்டோடையும் உங்க அப்பா மடியில உசுர விடணும்னு நான் தினமும் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன் ஆமா எங்க உங்க அப்பா அது வந்துமா வந்து தலைமையில கல்யாணம் நடத்தணும்னு சொன்னாங்க நான் கல்யாண மண்டபத்தில் இருந்ததுனால அப்பா போயிட்டாருமா போயிடுச்சாட்டு தம்பியும் மீனாவையும் கல்யாண கூட்டிட்டு போய் மூர்த்தத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க அப்பா வந்த உடனே நான் கூட்டிட்டு வந்துடுறேன் கூட்டிட்டு அண்ண அப்பாவுக்கு பட்டு வேட்டி சட்டை வாங்கிட்டு வந்திருக்கா எப்படியாவது கல்யாணத்தை நடத்தி வேணு சத்தி வாங்கிட்டு அப்பா போயிட்டாரு அப்பா வந்து தாளி எடுத்து கொடுத்தாதான் கட்டு இவன் சொல்லிட்டு போறான் என்ன பண்ணுவேன் நான் தான் என்னமா கல்யாணம் பண்ணாட்டம் என்ன சிவி சிங்கி இருக்கீங்க நீங்க எப்பவுமே கல்யாணம் பண்ணதாமா போப்பா என்ன தேதி இவ்வளவு கட்டிருக்கீங்க ஆமா மூஞ்சி கழுவுல மறந்துட்டேன் பார் மகாலட்சுமி மாதிரி வர்றாங்க ஏதாவது கல்யாணம் காட்சின்னா உங்க அப்பா கூட சோடியா போவேன் அவர் இல்லாம நான் எங்கேயும் போனதில்லை சீக்கிரம் கூட்டிட்டு வந்திருப்பா வாங்க